போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளையும் moon academy சார்பாக வரவேற்கிறோம். டாப் டென் சீரியஸ், ஓகேவா? டாப் டென் சீரியஸ்ல இப்போ வந்து நம்ம ஜாகிரபியில் ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து ஆல்ரெடி ஜாகிரபியில் நம்ம வந்து ஹிமாலயன் ரிவர்ஸ் முடிச்சு தீபகற்ப இந்திய ஆறுகள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் வந்து ஒரு ரிவர் பார்த்தாச்சு. என்ன பார்த்துருந்தோம்? சபர்மதி பார்த்தாச்சு. இன்னைக்கு வந்து மாஹி ரிவரை பற்றியே வேணா பத்து தகவல்களை தான் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், டாப் டென் சீரியஸ்ல பார்க்க போகிறோம். ஓகேவா? அப்படி என்ன பத்து தகவல் மாஹி ரிவரை பத்தி முக்கியமான பத்து தகவல், எக்ஸாம்ஸ்ல கேட்கக்கூடிய முக்கிய பத்து தகவல்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு ஃபுல்லாவே பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஒரு ரிவர் தோன்றினாலே நம்ம என்ன பண்ணுவோம், அதோட தோன்றும் இடம் தான் பார்ப்போம். அதே மாதிரி நம்மளோட மாஹி ஆறு தோன்றும் இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விந்திய மலைத்தொடர். விந்திய மலைத்தொடர் எங்க இருக்குன்னா தார் டிஸ்ட்ரிக்ட். தார் டெசர்ட் கிடையாது, தார் டிஸ்ட்ரிக்ட். ஓகேவா? தார் டிஸ்ட்ரிக்ட்ல மின்டா அப்படிங்கிற ஒரு கிராமம். ஓகேவா? தா மின்டா அப்படிங்கிற ஒரு கிராமம் எங்க இருக்கு? மத்திய பிரதேஷ். ஓகேவா? மத்திய பிரதேஷ் மாநிலத்துல உள்ள தார் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல மின்டா அப்படிங்கிற ஒரு வில்லேஜ். அதனால விந்திய மலைத்தொடர்ல வந்து எது உருவாகுது? நம்ம மாஹி ரிவர் வந்து என்னது உருவாகுது. நெக்ஸ்ட் மாஹி ஆற்றோட நீளம், நீளம் பாத்தீங்கன்னா ஐநூத்தி எண்பது கிலோமீட்டர். மாஹி ஆற்றோட மொத்த நீளம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐநூத்தி எண்பது கிலோமீட்டர். அடுத்து நம்ம மாஹி ஆற்றோட பரப்பளவு, நீளம் பார்த்தாச்சு. அடுத்து பரப்பளவு பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர். முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் தான் என்னது மாஹி ஆற்றோட பரப்பளவு. நெக்ஸ்ட் மாஹி ஆற்றின் துணை ஆறுகள் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மாஹி ஆற்றின் வலது துணை ஆறுகள். மாஹி ஆற்றின் வலது துணை ஆறுகள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா சோம். ஓகேவா? ஒரே ஒரு இதா இருக்கு சோம். முக்கியமானதுன்னா அந்த ஒண்ணுதான் சோம். இந்த சோமுக்கு ரெண்டு துணையாறுகள் இருக்கு, அதுவும் வலதுல. என்னெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோம்தி, ஓகே, கோம்தி ஜஹான், ஜஹாம். ஓகேவா? கோம்தி ஜஹாம் அப்படின்ட்டு இந்த சோமுக்கு ரெண்டு துணையாறுகள் இருக்கு. எதுல? எந்த சைடு? வலது சைடுல இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் மாஹி ஆற்றோட இடது துணையாறு எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அனாஸ் பணம். அனாஸ் பணம் அப்படிங்கிறது வந்து மாஹி ஆற்றோட லெப்ட் சைடு ட்ரிபியூட்டரி. ஓகேவா? அடுத்து ஆறாவது மாஹி ஆறு கலக்கும் இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா காம்பை வளைகுடா, குஜராத், அரபிக்கடல். ஓகேவா? அங்க இருந்து நம்ம மத்திய பிரதேசத்துல உருவாகி ராஜஸ்தான் போயிட்டு எங்க வருது? நேரா குஜராத்ல வந்து காம்பை வளைகுடால என்ன பண்ணிரும், காம்பை வளைகுடா போய் குஜராத்ல உள்ள காம்பை வளைகுடா போய் அரபிக்கடல்ல கலை கலந்துரும். ஓகேவா? நெக்ஸ்ட் இதான் முக்கியமானதுமா, கடற்கரேகையை வந்து இருமுறை கடக்கக்கூடிய ஆறு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மாஹி ரிவர் தான். ஓகேவா? இந்தியா அப்படி இருக்கு அப்படின்னா கடகரேகை வந்து இப்படி டிராபிக் ஆஃப் கேன்சர் வந்து இப்படி பாஸ் ஆகும். ஓகேவா? இப்படி பாஸ் ஆகுறதுல மாகி ரிவர் பாத்தீங்கன்னா இப்படி ஓ வந்து இப்படி போயிட்டு இங்க ராஜஸ்தான்ல, ஓகேவா, ராஜஸ்தான் போயிட்டு இப்படி வரும். கடகரேகை பாத்தீங்கன்னா இருமுறை கிராஸ் பண்ணுது. எந்த ரிவரு? கடகரேகையை இருமுறை கிராஸ் பண்ற ஒரே ரிவர் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மாகி ரிவர். ஓகேவா? எக்ஸாம்ஸ்ல கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்காங்க. நெக்ஸ்ட் மாகி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள நகரங்கள். ஓகேவா? மாகி ஆற்று கரையில் அமைந்துள்ள முக்கிய நகரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பன்ஸ்வாரா, வதோதரா. பன்ஸ்வாரா, வதோதரா பாத்தீங்கன்னா மாகி ஆற்றோட கரையில் அமைந்துள்ள முக்கிய நகரங்கள். ஓகேவா? பன்ஸ்வாரா, வதோதாரா. நெக்ஸ்ட் மாகி ஆறு பாயும் மாநிலங்கள். ஓகேவா? மாகி ஆறு பாயும் மாநிலங்கள் எங்க உருவாகுது? மத்திய பிரதேசல உருவாகுது. மத்திய பிரதேசல உருவாகுது. மத்திய பிரதேசல உருவாகி கடகரேகையை கடந்து ராஜஸ்தான் போயிட்டு திரும்ப கடகரேகையை கடந்து எங்க வருது? குஜராத்ல காம்பே வளைகுடா. ஓகேவா? காம்பே வளைகுடா வந்து என்ன பண்ணுது? அரபிக்கடல்ல கரையை கலந்துருது. ஓகேவா? நெக்ஸ்ட் மாகி ஆற்றில் அமைந்துள்ள அணைகள். ஓகேவா? முக்கியமான அணைகள் எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்ஸ்வாரா. ஓகேவா? அல்ல பனஸ்வாரான் இருக்கும், அல்ல பன்ஸ்வாரான் இருக்கும். ஓகேவா? பன்ஸ்வாரா இல்ல பனஸ்வாரா அணை, கதானா அணை, வனக்போரி. பன்ஸ்வாரா, கதானா, வனக்போரி, இந்த மூணு அணைகளும் எங்க இருக்கு? நம்மளோட மாகி ரிவர்ல இருக்குது. ஓகேவா? அடுத்து மாகி ஆறோட பேசின். இதுதான் மாகி ஆறோட மொத்த பரப்பளவு. இப்படிதான் மாகி ஆறு போயிட்டு எங்க நம்ம அரபிக்கடலை போய் என்ன பண்ணிருது? கரையை கடந்துருது. ஓகேவா? இவ்வளவுதான் மாகியாரை பத்தியான டேட்டாஸ்மா முக்கியமானது. இதுல ரொம்ப முக்கியமானதுன்னா அந்த கடகரேகை சொன்னோம் பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கிய முக்கியமான டேட்டா. அதை மட்டும் நல்லா பாத்துக்காங்க. நெக்ஸ்ட் இன்னொரு ரிவரோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.